தெரியுமா பூனைக்குத்தான் பால் உணர்ச்சி அதிகம் என்பதால் இந்திரன் பூனையாக போனான் பூனைக்குத்தான் பால் உணர்ச்சி அதிகம் என்பதால் இந்திரன் பூனையாக போனான் வான்மீகி ராமாயணத்தில் கம்பன் ராமன் கால் பட்டு கல்லாய் கிடந்த அகலிகை உயிர்ப்பித்தார் என்று எழுதினான் ஆனால் கவி சக்கரவர்த்தி கம்பன் எப்படி எழுதினான் தெரியுமா ராமன் ஏகபத்தினை விரதன் இன்னொரு பெண்ணின் மீது கால் படக்கூடாது என்று நினைத்து தமிழ் பண்பாட்டை தூக்கி பிடிக்கும் கம்பன் எப்படி எழுதினான் தெரியுமா அவன் கால் பட்டு அகலிகை பெண்ணாகவில்லை கால் புகழ் தான் அவன் பெண்ணானான் என்று அற்புதமாக எழுதினான் கால் புகழுக்கு என்ன பெயர் தெரியுமா தூசு என்று பெயர் கவி சக்கரவர்த்தி தன் காவியத்தில் தூசு என்று எழுதவில்லை என்று எதினால் கூட அதில் கால் வந்துவிடும் என்பதற்காக துகள் என்றே எழுதி முடித்தான் துகள் என்றே என்று முடித்தான் மாதேவா என்று சொல்ல வேண்டிய சாமியார்கள் என்று சொல்ல வேண்டிய சாமியார்கள் மாதேவா என்றல்லவா சொல்லுகிறார்கள் மாதேவா என்றல்லவா சொல்லுகிறார்கள் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சாமியார் அவருக்கு ரெண்டு மாமியார் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சாமியார் அவருக்கு ரெண்டு மாமியார் இப்பொழுதெல்லாம் சாமியார்கள் கைலாசாவில் ஜல்சா பண்ணுகிறார்கள் கைலாசாவில் ஜல்சா பண்ணுகிறார்கள் அன்று இந்திரனார் அகரிகை இந்திரனார் அகரிகை நெருக்கடிக்கு உள்ளானால் தேவர் உலக கற்போ வழுவியது பார் உலக கற்போ தழுவியது ராமன் கால் துகள் அல்லவா அதை கழுவியது தேவர் உலக கற்போ வழுவியது பார் உலக கற்போ தழுவியது ராமன் கால் துகளல்லவா கழுவியது ராமா நீ விரைவில் வந்தால் என் வாழ்க்கை விடிவெள்ளி ஆகும் என்று நினைத்தேன் ஆனால் என் நீ முடிவெள்ளி ஆன பிறகு வந்தாய் ராமா முடிவெள்ளி ஆன பிறகு வந்தாய் ராமா ராவணன் கூட பரவாயில்லை ராமா இந்திரனை நோக்கும்போது போது கூட பரவாயில்லை ராமா உன் மனைவி சீதையை சிறைப்படுத்தினானே தவிர அவன் ஒருபோதும் கரைப்படுத்தவில்லை நிறைவாக முடிக்கின்றேன் ராமா உன் அன்னை நான் சொல்லுகின்றேன் கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கு மது பொதுவில் வைத்து சொன்னான் பாரதி உன் மனைவி சீதை கற்பை கல் என்று நினைக்காதே கற்பை எடை போட வந்த எடை கல் என்று நீ நினைக்க வேண்டும் என சொல்லி இதுவரையில் கேட்ட அவையோருக்கு உங்கள் பாதங்களை பாருங்கள் என் நன்றி மனர்கள் என சொல்லி நல்வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன் வணக்கம்